Bharathi Ula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா.
இதிலே கல்லூரி மாணவர்கள் என்கிற போது, அது தொழிற்கல்வி மாணவர்கள் என்கிற போது, இன்றைக்கு 9வது நிகழ்ச்சியாக நம்முடைய கல்லூரியில் நடக்கிறது.
கல்லூரி படிக்கின்ற அனைவருமே, கல்லூரியில் படிக்கின்ற அனைவருக்குமே வேலை வாய்ப்பு நல்கிடும் அற்புத மாமனிதர். வேலை வாய்ப்பு நல்கிடும்.
மற்ற எந்த பாலிடெக்னிக்கிலும் நடக்காத விஷயம் நம்ம தனித்து விளங்கணும். நம்ம கிட்ட இருந்து நம்ம படிக்கிற நம்ம மாணவ மணிகள் சிறந்த பண்போடும் சிறந்த அறிவுத்திறனோடு வெளியே போகணும். நம்ம தனிப்பட்ட முறையில் தனி கவனம் செலுத்தி இந்த ஏற்பாடுகளை நாம் வருடந்தோறும் செய்து வருகிறோம். இந்த வருடந்தோறும் செய்து வந்த நிகழ்வுகளுக்கு உறுதுணையாக இருக்கும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி எல்லாம் வல்ல இறைவனை எல்லாம்.
தையலை உயர்வு செய். தையலை என்றால் பெண்களை குறிக்கும். பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என கூறுகிறார் bharathi. அது மட்டுமல்லாமல் bharathi பெண்களை பற்றி ஒரு கவிதை எழுதியுள்ளார். அதில் உங்கள் முன்னே சொல்ல விரும்புகிறேன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்களை நடத்த வந்தோம் என மகாகவி கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் bharathi கல்வி முக்கியத்துவம் கொண்டு பெண்களுக்கு 4 வரை கூறுவது எப்படி தெரியுமா? ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்பம் வளர்ச்சி அடையும். ஒரு குடும்பம் வளர்ச்சி என்றால் அந்த கிராமம் வளர்ச்சி அடையும். அந்த கிராமம் வளர்ச்சி என்றால் அந்த நாடு வளர்ச்சி அடையும். அந்த நாடு வளர்ச்சி என்றால் உலகம் வளர்ச்சி அடையும் என கூறுகிறார். அறிவின் ஆற்றல் நீ, ஆர்வத்தின் ஆழ்கடல் நீ, சாதனையின் சாதனையே நீ என மகாத்மா காந்தி அவர்கள் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் சமையலறை மட்டுமே பெண்களுக்கு சொந்தமில்லை, சாதிக்க நினைக்கும் பெண்கள் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. bharathiyar மிகவும் மதிப்பு வைத்த இலக்கிய பெண் யார் தெரியுமா? ஆம், நாம் அறிந்த அவர் ஒருவர் தான் ஔவையார்.
வானமும் பூமியும் சாதி பார்ப்பதில்லை, இரவும் பகலும் சாதி பார்ப்பதில்லை, பறவையும் விலங்கும் சாதி தீயால் எரிவதில்லை. ஆண்டவன் படைப்பில் ஆறறிவும் உனக்கே. சிந்தித்து பார், சிந்தும் ரத்தம் துளி கூட அனைவருக்கும் சிவப்பே. உழைப்பொன்றே உனதாக்கு, உதவும் குணத்தை பெரிதாக்கு. எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களில் நீங்க தமிழ்மொழி வாங்க துவங்குக வையகமே. தொல்லை பிணைத்தது தொல்லை அகற்றது சுதர்க்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே.
பருவே நலபருவே பரபருவே நீங்கலில சொப்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ சொப்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ.
இந்த bharathi ula நிகழ்ச்சியில் சாதி கொடுமை வேண்டாம் என்ற தலைப்பில் உங்களிடம் உரையாட வந்துள்ளேன். மகாகவி bharathiyar சுதந்திரத்தோடு சமத்துவம் வேண்டும் என்று போராடினார், பாடினார்.
bharathi எடுத்து பார்க்கணும். bharathiyar இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய தலைவர்களாக பெரிய பதவி வகுக்கல, மிக உயர்ந்த இடத்துக்கு எங்கேயுமே போகல. ஆனா இன்னைக்கு உரத்த சிந்தனை தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் பாரதியை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது. அங்கே இருக்கிற மாணவர்கள் இது போல உரையாற்றுகிறீர்கள், பாடல் பாடுகிறீர்கள், கவிதை சொல்கிறீர்கள். அத்தனை பேருமே எடுத்துக்கொண்டு போகிற நேரத்தில் இந்த பாரதிக்கு பற்றி தெரியாதவர் யாரும் இருக்க முடியாது.
வீட்டிலேயே அரிசி இல்லைன்னா இருக்கிற அரிசியை கொண்டு போய் குருவிக்கு போடுறதும், கொஞ்சோண்டு ஒரு புத்தகத்துக்கு வந்த ராயல்டி பணத்தை எடுத்துட்டு வர்றப்ப ஒரு மாங்காய் கூட காரி இன்னைக்கு மாங்காவே விற்கலையா அப்படின்னு உடனே அந்த பொண்ணு அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதும், இப்படி வந்து எங்கே பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் தன்னை பற்றி தன் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காமல் மற்றவர்களை பற்றி நாட்டை பற்றி அதை சிந்திச்சா வழிகாட்டி. சொல்ல போனா இந்த பெண் உரிமை இதெல்லாம் சொல்றோமே, அந்த பெண் உரிமைக்கு முதல் முன்னேற்றி ஏர் அப்படின்றது bharathiyar.
கேட்கும் மொழியில் எல்லாம் நந்தலாலா. ஆ, ஆ. கேட்கும் மொழியில் எல்லாம் நந்தலாலா.
Bharathi Ula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabams group of companies, auditor nrk, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.